ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி பதிமூன்றாவது பாடல் மோன முக்தி பெற வேண்டி பாடியது. காமிய தழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, தூமமே கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏம வெற்புயர்ந்த மயில் வீரா, ஏரகத்தமந்த பெருமாளே. ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, ஏம வெப்புயர்ந்த மயில் வீரா, ஏரகத்தமர்ந்த பெருமாளே, ஏரகத்தமர்ந்த பெருமாளே, பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். திருமேனியில் வாசனை புகை படியும்படி உயிர்கள் இன்புறும் பொருட்டு திருவிளையாடல் புரிபவரே, சூரபன்மனை தண்டித்து அடக்கிய ஒளிவீசும் வேற்படையை உடையவரே, மேருகிரி போல் உயர்ந்த மயில் மீது அமர்ந்து வருகின்ற வீரரே, திருவேரகம் என்ற சுவாமிமலையில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, பயன் கருதி செய்யும் கிரியைகளை செய்து மனம் அழுந்தி இளைக்காமலும் காலன் கையில் சிக்குண்டு வீணே மடிந்து போகாமலும் பிரணவ மந்திரத்தில் மிகுந்த அன்பு கொண்டு மானசீகமாக நினைந்து ஓவியம் போல் அசைவற்று இருக்கும் முடிந்த முடிவை அடியேனுக்கு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். பலனை எதிர்பார்த்து செய்யும் காமிய கர்மம் உயர்ந்த லட்சியம் ஆகாது. இறைவன் திரு அருளை நாடி வழிபட்டால் அத்திருவருளால் எல்லா நலன்களும் எய்தும். இம்மை மறுமை இரண்டிலும் நலம் உண்டாகும்.
மீண்டும் பிறவாமல் போகும். ஓம் என்ற எழுத்தே சூக்ஷ்ம சடாட்சரமாகும். ஆறெழுத்தில் அதில் அடங்கியுள்ளது. அதுவே மிக உயர்ந்த தியானம். அதை உச்சரிக்க உயர்கதியை கொண்டு போய் சேர்க்கும். பிரணவம் என்பது ஏகாட்சர பிரம்மம். அதை அன்பு கொண்டு தியானித்து அசைவற்று ஓவியம் போல் விளங்கும் முடிவு அதனை அருள வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இன்பத்தை விளைவிப்பவரே, வேலாயுதரே, மயில் வீரரே, திருவேரகத்தரசே, காலர் கைப்படாமல் நிஷ்காமிய பக்தியுடன் பிரணவ மந்திரத்தை தியானித்து அசைவற்றிருக்க அருள் புரிவீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் காலத்தை வீணாக்காது பிரணவ மந்திரத்தை குரு உபதேசிக்க தியானித்து முக்தியை பெற சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.